கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கணே.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். ஒன்று இளையாத்தகுடி நித்திய கல்யாணி, நம்பர் ரெண்டு விராமதி துரைராஜ் சதாசிவம், நம்பர் மூணு புதுப்பட்டி அம்பாள், நம்பர் நாலு திருச்சி கோபி, நம்பர் அஞ்சு கணக்கன்பட்டி சர்க்குரு, நம்பர் ஏழு புதுப்பட்டி கே ஏ அம்பாள், பாடகர் பழனி ஒற்றமாடு.
போடுங்க போடுங்க
பாரு அண்ணா வாங்க, டூ வீலர் அட்வான்ஸ் வந்துருங்க.
போடுங்க போடுங்க
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் பதினைந்து வண்டிகள்.
போட்டு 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 போட்டோம்
தற்சமய முதலாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி, இரண்டாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம், மூன்றாவதாக புதுப்பட்டி அம்பாள், நான்காவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யா நாதிரன் ஏ ஆர் கல்யாணி.
போட்டுமே போட்டுமே போட்டுமே
பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். அண்ணா மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டுமே, மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டோம்.
போடுமே போடுமே அப்படியே விட்டுருங்க. போட்டு போட்டு போட்டோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். தற்சமய முதலாவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி மூங்கிக்கடை முருகப்பன், இரண்டாவதாக விராமதி துரைராஜ்,
ஆ இல்லை இல்லை, கேப்பு கிடக்கு கேப்பு கிடக்கு. மாடை விட்டுருங்க.
மூன்றாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், நான்காவதாக
ஆ அப்படியே போட்டோம்.
ஐந்தாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், ஆறாவதாக இளக்குடிப்பட்டி பொய்யா நாகரன் ஏ ஆர் கல்யாணி. மைக் வண்டி கொஞ்சம் பைய போட்டுங்க, மைக் வண்டி பைய போட்டோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். அண்ணா மைக் வண்டி நான் சொல்றதை கேட்டு ஓட்டுங்க, கொஞ்சம் பையன் ஓட்டுங்க. இருநூறு மீட்டர் அட்வான்ஸ் வந்துட்டுங்க. வீடியோ எப்படி எதுவுமே கேட்காது பேசுறது. அண்ணா நிப்பாட்டியே போனேன் பையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டல்ல, பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மன் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் சீக்கை வாழ் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து வண்டிகள். முதல் பரிசினை பெறுவதற்கு இளையாத்தகுடி நித்திய கல்யாணி ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தகுடி கணேசன். இரண்டாவதாக விராமதி துரைராஜ் சதாசிவம் ஓட்டி வருகின்ற சாரதி நேசமணி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. நான்காவதாக திருச்சி கோபி ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ்குமார். ஐந்தாவதாக புதுப்பட்டி கே அம்பாள்.
போட்டு போட்டு அட்வான்ஸாக போய்க்கங்க.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோணாவட்டு கொப்புடையம்மன் புதுப்பட்டி கே ஏ அம்பாள். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கொல்லக்காட்டுப்பட்டி கற்பக விநாயகர் துணை. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு காடடிகாத்தான் சோழையாண்டவர் துணை. தற்சமயம் சிறிய மாட்டிலே பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகளிலே முதல் பரிசினை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி நித்திய கல்யாணி, இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், மூன்றாவதாக திருச்சி கோபி,
ஏ போட்டு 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 போட்டு. பதினஞ்சு வண்டி அந்த தான் வருது. மூணு. ம். ஆ போட்டோம். ஆ ஒரு வண்டி அப்படியே போடு. ஆ ஆ தேவையில்லாதது.
கல்யாணி, நான்காவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி, ஐந்தாவதாக திருச்சி கோபி, ஆறாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம், ஏழாவதாக கத்தக்குறிச்சி ஆர்மி மல்லப்ப நாட்டார் வளையன் வயல் அறிவுத்தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள். ஓட்டாளிகளின் கவனத்திற்கு வருகிறது மாடு பிரிக்காதீங்க. ஓட்டாளி உங்களுக்கு இடது பக்கமா வச்சு ஓட்டுங்க. நல்லா இடது பக்கம் வச்சு ஓட்டுங்க.
பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள் நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கணக்கன்பட்டி சர்க்குரு. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கொல்லகாப்பட்டி கொங்குடையம்மாள்.
ஏ வழுக்கல் ரோடு கையில பத்தரா கயிறு பத்தரா.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கொல்லக்காப்பட்டி கற்பக விநாயகர். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு கானடுகாத்தான் சோழையாண்டவர் துணை.
போடுங்க போடுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகளிலே முதல் பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குருவா, ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் ஏ ஆர் கல்யாணியா, இளையாத்தகுடி நித்திய கல்யாணியா, கானடுகாத்தான் சோழையாண்டவர் துணையா. கடுமையான போராட்டம். ஓட்டாளிகளின் கவனத்திற்கு வழி அதிக வழுக்கல் ரோடு, உங்களுக்கு இடது பக்கமா வச்சு மாடு ஓட்டுங்க.
மொத மாத காசு வந்துடுறேன்.
கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் ஏ ஆர் கல்யாணி ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நான்காவதாக இளையாத்தகுடி நித்திய கல்யாணி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள். ஆனா ஏத்தாப்புல வர்ற அந்த வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டி விடுங்க.
ஓட்டுண்ணா ஓட்டுண்ணா ஓட்டுண்ணா.
நம்ம கமிட்டி வண்டி ஏத்தாப்புல வர்ற வண்டியில நூறு மீட்டர் இருநூறு மீட்டருக்கு நிப்பாட்டி இருக்கிறேன். பைக் வண்டி பைய போட்டுனேன்.
விட்டுறேன் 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 விட்டுருங்க.
பதினைந்து வண்டிகளிலே தற்சமய முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கணக்கன்பட்டி சர்
எப்படி எப்படி சென்டர் சென்டரா வச்சுக்கோங்க. ஏ பேரிகார்டு இருக்கு, பேரிகார்டு பேரிகார்டு இருக்கு. போடுங்க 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 போடுங்க. ம் மொத மாடு முன்னாடி போயிடுச்சு, கொடிக்கு முன்னாடி போயிடுச்சு. K Pudupatti K A Ambal.
போடுமே போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் மாடு முன்னாடி போயிடுச்சு. கே புதுப்பட்டி கே அம்பாள், அதை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபி சிவா. இரண்டாவது பரிசுக்கு ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுங்க போடுங்க. ஏ வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு, கொடி வந்துருச்சு, உள்ள சேரு.
போயிருங்க, ஒரு மாடு கூட தெரியல.
முத மாடு கொடி வாங்கி திரும்பிடுச்சு.
பதினைந்து வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே மொத்தம் பதினைந்து வண்டிகள்.
கே புதுப்பட்டி கே அம்பாள்.
முதலாவதாக புதுப்பட்டி அம்பாள், இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானாடு காத்தான் சோலையாண்டவர் துணை, நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி, ஐந்தாவதாக திருச்சி கோபி, ஆறாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், ஏழாவதாக துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, எட்டாவதாக நெய்வாசல் ஏ என் பெரியசாமி.
ஏய் பைக் பைக்
ஏ பைக்கு.
ரொம்ப சரியான
ஏய் எதுக்கு மாடு, எதுக்கு மாடு?
ஏய் எதுக்கு மாடு அண்ணே விலைக்குமா எதுக்கு மாடு வருது?
அதான் இறங்க. ஏய் சத்தமா சத்தம்
நீ ஏன்ப்பா அதுல வர?
மாடு எதுக்கு?
எதுக்கு மாடு வருது அதுல போலாமா? என்ன இங்கனக்குள்ள மாடு?
வீடியோ வீடியோ அண்ணே, உனக்கு லெஃப்ட் சைடே போய்க்கணே. ஆ போங்க. மொதல் மாடு போய்
ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நான்காவதாக புதுப்பட்டியா, இளையாத்த குடியா, கல்லா பேட்டையா, ஈழக்குடி பட்டியா? கடுமையான போராட்டம். பதினைந்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா புதுப்பட்டி கே ஏ அம்பாள் ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
மொதல் மாடு
ஆண்டவர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு.
மொதல் மாடு மைக்கணிக்கு முன்னாடியா தனியாக கே புதுப்பட்டி கே அம்பாள். அதை ஓட்டிக்கிட்ட ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சிவா. பஞ்சாயத்துக்கு மாடு போகுதுப்பா. போட்டோம் போட்டோம் போட்டோம். பஞ்சாயத்துக்கு மாடு போகுது. ஆ ஆ ஆமாம், போட்டு விட்டுருங்க. மொதல் மாடு மைக்கன் முன்னாடி தனியாக கே புதுப்பட்டி கே அம்பாள். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி சிவா. விட்டுருங்க விட்டுருங்க.
மூன்றாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, நான்காவதாக திருச்சி கோபி, ஐந்தாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், ஆறாவதாக துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஏழாவதாக ஈழக்குடிப்பட்டி பொய்யா நாகரன் ஏ ஆர் கல்யாணி, எட்டாவதாக விராமதி ராஜாமணி சவுளிக்கால்.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல போய்க்கணும். ஃபுல்லாக லெஃப்ட்ல போங்க.
பதினைந்து வண்டிகளிலே எட்டு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
லெஃப்ட்ல உங்கள் லெஃப்ட்ல உங்கள் லெஃப்ட்ல.
முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மைக்கோட்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிடுச்சு. பரளி செல்வி அருண கயிறு பத்திரமியா உனக்கு நல்லா இடது பக்கம் மாசு போட்டு, வெள்ளக்கோட்டுக்கு வெளியில இடது பக்கம் மாசு போட்டு. புதுப்பட்டி அருண் கயிறு பத்திரம், கயிறு நல்லா வச்சுக்கோங்க. ஓட்டாளியின் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு. ஆனா அந்த வீடியோ பைக்கை தவிர மத்த வண்டியை சைட்ல மைக்கோட்டிக்கு முன்னாடி வந்திருக்க தம்பி பணங்குடி முன்னாடி வாயா கமிட்டி.
நாலாம் மாடு அஞ்சாம் மாடு மறிச்சுக்கிறாம ஒரு வயனை போய் பார்த்துட்டு வாங்க.
போடுண்ணே போடுண்ணே மாடு ஏறுதுண்ணே. போடுண்ணே போடுண்ணே
ஓட்டாளர்களின் கவனத்திற்கு விரசு ஓட்டிக்க மறிக்காத. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. அண்ணா ஏத்தாப்புல வர பஸ் வர வேண்டிங்கண்ணா.
போடுண்ணே போடுண்ணே.
திருச்சி வண்டி ஓர வண்டி விடுங்க. அருணா ஏத்தாப்புல வண்டி, புதுப்பட்டி அருணா ஏத்தாப்புல வண்டி. மறிக்க கூடாது, விரசு ஓட்டிக்க. மறிக்க கூடாது, விரசு ஓட்டிக்க. அந்த மூணாவது வண்டிக்கு பின்னாடி வர்ற நம்ம பைக்ல முன்னாடி வந்துருங்கப்பா. மைக் வண்டி ஓரமா வந்துருங்க, இல்லாட்டினா நின்னு வாங்க. அஞ்சாவது வண்டிக்கு பின்னாடி வாங்க. பதினைந்து வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி. மைக் வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருச்சு. ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு கணக்கன்பட்டி சர்க்குரு, ஓட்டி வருகின்ற சாரதி அருண். அண்ணா மைக் வண்டி மெதுவா. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு கானடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை, ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு திருச்சியா தொலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, தேவாரம் தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, விராமதி ராஜாமணி சவனிக்காலா, ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் ஏஆர் கல்யாணியா. கடுமையான போராட்டம். பதினைந்து வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு.
புதுப்பட்டி அருணா ஃபோர் ஜீரோ அருணா.
புதுப்பட்டி கே ஏ அம்பாள் பரளி செல்வி. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோலையாண்டவர் துணை, நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் சகாயம், ஐந்தாவதாக தொலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி, ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி, ஏழாவதாக விராமதி ராஜாமணி சவளிக்கால். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகளிலே தற்சமயம் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போடுண்ணே போடுண்ணே
ஆனா அந்த மைக் வண்டிக்கு பின்னாடி வர டூலெல்லாம் கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. தம்பி ஐயா புதுப்பட்டி மணி ஐயா கொஞ்சம் நின்னு வாங்க, ஆறு வண்டிக்கு பின்னாடி வாங்க. ஏ தம்பி பணமுடி செலவு பண்ணியா முன்னாடி வந்துயா. ஓட்டாளர்கள் கவனத்திற்கு சிங்கிள் ரோடு உங்களுக்கு இடது பக்கம் திரும்பணும். வேகத்தோட முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி கே ஏ அம்பாள், ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
போடுண்ணே போடுண்ணே போடுண்ணே.
மைக் வண்டிக்கு முன்னாடி மாடு தனியா போயிருச்சு. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோழவாண்டவர் துணை. போட்டுவிட்டேன். நான்காவதாக தொலையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, ஈழக்குடிப்பட்டி ராஜாமணி சவுளிக்காலா, துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா. அண்ணா மைக் வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா போயிருங்க, வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. கே ஏ அம்பாள் பரளி செல்வி. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோழையாண்டவர் துணை. அப்பா வரலாக்கலார் பண்ணிய நின்று வாங்கப்பா. அஞ்சாவது வண்டிக்கு பின்னாடி வாங்கப்பா. அஞ்சாவது மட்டும் மறிச்சுக்கிறாம பாத்துட்டு வாங்க, பின்னாடி வாங்க. நாலு அஞ்சு மறிச்சுக்கிறாம பாத்துட்டு வாங்க, நின்னு பாத்துட்டு வாங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. புதுப்பட்டி கே ஏ அம்பாள், ஓட்டி செல்கின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மூன்றாவதாக கானடுகாத்தான் சோழையாண்டவர்தனை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் ஏ ஆர் கல்யாணியா, துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, இளையாத்தகுடி நித்திய கல்யாணியா. நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு ரொம்ப ஜாயிண்ட்ல வந்துச்சு, ரொம்ப தூரத்துல வருது. அருணே கயிறு பத்திரம், அருணே கயிறு பத்திரம், கோட்டையூர் அருணே கயிறு பத்திரம். வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க அண்ணா, வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. ராசா தமிழன், அமுதம், வேதா கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்கப்பா. முதல் மாடு எலியில போய் அவுத்தாச்சு புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோழாண்டவர் துணை. நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு துளையனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா, ஈழக்குடிப்பட்டி பொய்யான் ஆதிரன் ஏ ஆர் கல்யாணியா, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டாரா. கடுமையான போராட்டம். முதல் மாடு எலுகையில போய் அவுத்தாச்சு புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோழையாண்டவர் துணை. பதினைந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு எழுவையில போய் அவுத்தாச்சு புதுப்பட்டி கே அம்பாள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் அருண். மூன்றாவதாக கானாடுகாத்தான் சோழையாண்டவர் துணை, அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி அருண். நாங்க பார்த்த வரைக்கும் நாலாவது மாடு ஈழக்குடிப்பட்டியா, துளையனூரா, தேனி மாவட்டம் தேவாரம் சகாயமா, கத்தக்குறிச்சியா. அண்ணே மறிச்சுக்கிறாதீங்க, விரசு ஓட்டிங்க. வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க, வீடியோ பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்கப்பா.
போடுங்க போடுங்க.
முதல் மாடு புதுப்பட்டி கே அம்பாள், இரண்டாவதாக கணக்கன்பட்டி சர்க்குரு, மூன்றாவதாக கானடுகாத்தான் சோழையாண்டவர் துணை. நான்காவது பரிசினை தட்டி சென்ற.